வணக்கம் நண்பர்களே, arivu kann சேனலுக்கு உங்களை மீண்டும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு தலைப்புக்கு போறதுக்கு முன்னாடி நான் ஒரு கேள்வியை கேக்குறேன். உங்களுக்கு அந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு, சண்டே நைட் ஞாபகம் இருக்கா? சின்ன வயசுல ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் ஆகி இருட்ட ஆரம்பிச்சாலே வயித்துல ஒரு பயம் பந்து மாதிரி உருளுமே, ஞாபகம் இருக்கா? ஐயோ, நாளைக்கு திங்கக்கிழமை, மறுபடியும் ஸ்கூலுக்கு போகணுமே, ஹோம்வொர்க் முடிக்கலையே, வாத்தியார் அடிப்பாரே, யூனிஃபார்ம் போடணுமே, அந்த ஒரு பதட்டம் நம்மள நிறைய பேருக்கு இன்னும் கூட ஞாபகம் இருக்கும். ஏன்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கல்வி அப்படிங்கிறது அறிவை தேடுற விஷயம், புதிய விஷயங்களை கத்துக்கிற விஷயம். இயற்கையாவே மனுஷனுக்கு புதுசா எதையாவது கத்துக்கிறதுனா பிடிக்கும். ஆனா ஏன் பள்ளிக்கூடம் போறது மட்டும் ஒரு மரண தண்டனை மாதிரி நமக்கு தெரிஞ்சது? ஏன் லீவு விட்டா மட்டும் அவ்வளவு சந்தோஷப்பட்டோம்? படிக்கிறது கஷ்டங்கிறதாலயா? இல்ல, நாம படிக்கிற விதம் அல்லது நம்மள படிக்க வைக்கிற அந்த முறை இயற்கைக்கு முரணானது. இன்னைக்கு வீடியோல பெர்ட்ரண்ட் ரஸ்ஸல் நம்ம கல்வி முறைய தோல் உரிச்சு காட்ட போறாரு. இது வெறும் ஸ்கூல் பற்றிய வீடியோ இல்ல, உங்க மூளை எப்படி மழுங்கடிக்கப்பட்டது அப்படிங்கிற வரலாறு. ரஸ்ஸல் ஒரு அழகான உதாரணம் சொல்றாரு. ஒரு பூனைக்குட்டிய பாருங்க, அல்லது ஒரு நாய்க்குட்டிய பாருங்க. அதுவா ஓடும், குதிக்கும், ஒரு பந்தை உருட்டும், எதையாவது கடிச்சு பார்க்கும். யாரும் அதுக்கு நீ விளையாடு, நீ கத்துக்கோன்னு டியூஷன் எடுக்கறதில்ல. அதுவே விளையாட்டின் மூலமா வேட்டையாட கத்துக்குது, வாழ்க்கை முறையை கத்துக்குது. மனித குழந்தையும் அப்படித்தான். பிறந்த குழந்தையோட கண்களை கவனிச்சிருக்கீங்களா? அந்த கண்கள்ல ஒரு தீ இருக்கும். இது என்ன, அது என்ன, ஏன் வானம் நீளமாயிருக்கு, ஏன் தண்ணி ஈரமாக்குதுன்னு ஆயிரம் கேள்வி கேக்கும். அந்த ஆர்வம்தான் கல்வியின் அடிப்படை. ஆனா அந்த குழந்தை ஸ்கூலுக்கு போன உடனே என்ன நடக்குது? வாத்தியார் என்ன சொல்றாரு? வாய மூடு, நான் சொல்றது மட்டும் கேளு, கேள்வி கேட்காத. வானம் ஏன் நீளமா இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணாத, புக்ல என்ன இருக்கோ அத மனப்பாடம் பண்ணு. இப்படி ஒரு குழந்தையோட இயற்கையான ஆர்வத்தை ஒழுக்கம் அப்படிங்கிற பேர்ல நாம கொலை பண்றோம். ரசல் சொல்றாரு, வகுப்பறைங்கிறது ஒரு சிறைச்சாலை. அங்கே குழந்தைகளின் ஆர்வம் கொல்லப்படுது, அதற்கு பதிலா சலிப்பு விதைக்கப்படுது. இதை இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க நாம வரலாற்றை பார்க்கணும். இன்றைய கல்வி முறை ஏன் இப்படி இருக்கு? இது குழந்தைகளை அறிவாளிகள் ஆக்குறதுக்காக உருவாக்கப்பட்டது இல்ல. தொழில் புரட்சி நடந்தப்போ தொழிற்சாலைகளுக்கு லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் தேவைப்பட்டாங்க. அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கணும்? நேரம் தவறாமை, கீழ்ப்படிதல், அடிப்படை அறிவு. மெஷினை இயக்க தெரிஞ்சா போதும், கேள்வி கேட்கும் அறிவு இருக்கக்கூடாது. இந்த மூணு விஷயத்தை உருவாக்க ஆரம்பிக்கப்பட்டதுதான் பள்ளிக்கூடங்கள். நல்ல கவனிங்க, ஸ்கூல் டிசைன் அப்படியே ஒரு ஃபேக்டரி மாதிரி இருக்கும். ஃபேக்டரியில சங்கு ஊதுவாங்க, ஸ்கூல்ல பெல் அடிப்பாங்க. ஃபேக்டரியில ஒரே மாதிரி யூனிஃபார்ம், ஸ்கூல்லையும் அதே யூனிஃபார்ம். உங்களை தனி மனுஷனா பார்க்க மாட்டாங்க, உங்களை ஒரு நம்பரா தான் பார்ப்பாங்க.
ரசல் சொல்றாரு, அரசாங்கத்துக்கு தேவை சிறந்த மனிதர்கள் இல்ல, சிறந்த குடிமகன். வித்தியாசம் என்ன? மனிதன் சிந்திப்பான், குடிமகன் கீழ்ப்படிவான். என் நாடு சொல்வதே சரி, என் மதம் சொல்வதே சரின்னு நம்புற ஒரு கூட்டத்தை உருவாக்குறதுதான் இன்றைய கல்வியின் நோக்கம். அதனால தான் வரலாறு பாடத்துல நம்ம நாடு செஞ்ச தவறுகளை மறைச்சு வெற்றிகளை மட்டும் சொல்லித் தராங்க. இது கல்வி இல்ல, இது ஒரு வகையான தேசியவாத போதை. அடுத்ததா ரசல் சுட்டிக்காட்டுற மிகப்பெரிய தவறு போட்டி. பள்ளிக்கூடத்துல நுழையும் போதே குழந்தைகளை ஒருத்தரோட ஒருத்தர் மோத விடுறாங்க. நீ அவனை வந்து அதிக மார்க் எடுக்கணும், நீ முதல் ரேங்க் எடுக்கணும். இதனால என்ன ஆகுது? பக்கத்துல உட்கார்ந்திருக்கிற சக மாணவனை ஒரு நண்பனா பார்க்காமல் ஒரு போட்டியாளனா பார்க்க ஆரம்பிக்கிறான். அவன் தோத்தாதான் நான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மோசமான மனநிலை விதைக்கப்படுது. ரசல் சொல்றாரு, கல்விங்கிறது கூட்டு முயற்சி மூலமா வளர வேண்டிய விஷயம். ஆனா இவங்க அத ஒரு குதிரை பந்தயமா மாத்திட்டாங்க. இந்த தேர்வு அறிவை சோதிக்கிறதுக்காக இல்ல, யார வெளியே அனுப்புறது, யார வடிகட்டுறது, எலிமினேஷன் ப்ராசஸ் அப்படிங்கறதுக்காக வடிவமைக்கப்பட்டது. இதனால குழந்தைகள் சின்ன வயசுலயே மன அழுத்தத்துக்கு உள்ளாகுறாங்க, பொறாமை குணத்தை வளர்த்துக்கிறாங்க. சமூகம் நல்லா இருக்கணும்னா ஒத்துழைப்பு வேணும். ஆனா ஸ்கூல் கத்துக் கொடுக்கறது போட்டி. அப்புறம் எப்படி ஒரு அமைதியான சமூகம் உருவாகும்? இப்போ நீங்க கேட்கலாம், அப்போ ஆசிரியர்கள் எல்லாம் கெட்டவங்களா? இவங்க தானே இத பண்றாங்க? ரசல் சொல்றாரு, இல்ல, ஆசிரியர்களும் பாவப்பட்ட ஜென்மங்கள் தான். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். பழங்காலத்துல குருகுலம்னு ஒன்னு இருந்துச்சு. அங்க குருவுக்கு சீடர்கள் மேல உண்மையான அன்பு இருக்கும். ஆனா இன்னைக்கு ஒரு கிளாஸ்ல ஐம்பது பசங்க அறுபது பசங்க இருக்காங்க. அந்த ஒரு வாத்தியார் எவ்வளவு நேரம்தான் கத்த முடியும்? அவருக்கு மேல தலைமை ஆசிரியர், அவருக்கு மேல கல்வி அதிகாரி, அவருக்கு மேல அரசாங்கம். இப்படி எல்லாரும் அந்த ஆசிரியரை நெருக்கிறாங்க. சிலபஸ முடி, ரிசல்ட் கொடு, பாஸ் பர்சன்டேஜ் காட்டுன்னு. ரசல் சொல்றாரு, அதிகப்படியான வேலை பழு காரணமா ஆசிரியர்கள் சோர்வடைஞ்சு போயிடுறாங்க. அவங்க பாடம் நடத்துறதில்ல, அதிகாரிகளை திருப்திப்படுத்த போராடுறாங்க. அவங்க மாணவர்களை குழந்தையா பாக்கறத விட்டுட்டு தங்களை தொந்தரவு பண்ற எதிரிகளா பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால தான் அவங்க கையில பிரம்பை எடுக்கறாங்க. அமைதியாயிரு, சத்தம் போடாதன்னு சொல்றாங்க. உண்மையில ஒரு நல்ல கல்வி முறையில வகுப்பறை அமைதியா இருக்கக்கூடாது, கூச்சலும் கும்மாளமுமா இருக்கணும். அதுதான் உயிருள்ள வகுப்பறை. ஆனா நம்ம ஸ்கூல்ல மயான அமைதி இருந்தாதான் அது நல்ல ஸ்கூல்னு நம்ப வச்சிருக்காங்க. அடுத்ததா நம்மள படிக்க வைக்க அவங்க பயன்படுத்துற ஆயுதம் என்ன? விருப்பம் இல்ல, பயம். ஹோம்வொர்க் எழுதலைனா அடி, மார்க் எடுக்கலைனா அப்பா திட்டுவாரு, நல்ல காலேஜ்ல சேரலைனா வாழ்க்கை நாசமா போயிடும், வேலை கிடைக்கலைனா நடுத்தெருவுல நிக்கணும். இப்படி பயமுறுத்தி பயமுறுத்தியே நம்மள படிக்க வைக்கிறாங்க. ரசல் கேக்குறாரு, பயத்துல படிக்கிற படிப்பு மூளையில ஏறுமா? ஒரு சிங்கத்தை சர்க்கஸ்ல ரிங் மாஸ்டர் சவுக்கால அடிச்சு வளையம் குதிக்க வைப்பார். அந்த சிங்கம் வளையத்துக்குள்ள குதிக்கிறதுக்கு காரணம் அதுக்கு அந்த விளையாட்டு பிடிச்சு இல்ல, அடிக்கு பயந்து.
நம்ம குழந்தைகளும் அந்த சர்க்கஸ் சிங்கங்கள் மாதிரிதான். பரீட்சை முடிஞ்ச மறுநாளே படிச்சதெல்லாம் மறந்து போகுது. ஏன்? ஏன்னா அது மனசுல பதியல, பயத்துல பதிஞ்சது. எது ஒண்ணு ஆர்வத்துல நடக்குதோ அதுதான் நிலைக்கும். ஷேக்ஸ்பியரை ரசிச்சு படிச்சவன் வாழ்நாள் முழுக்க மறக்க மாட்டான். மார்க் எடுக்க படிச்சவன் பேப்பரை கொடுத்ததும் மறந்து விடுவான். சரி, இதெல்லாம் தப்புன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ சரியான கல்வி முறைனா என்ன? ரசல் அதுக்கும் வழி சொல்றாரு. கல்விங்கிறது ஒரு தோட்டக்காரன் செடிய வளர்க்கிற மாதிரி இருக்கணும். தோட்டக்காரன் செடியை பிடிச்சு இழுத்து வளர்க்க மாட்டார். அந்த செடிக்கு தேவையான உரம், தண்ணீர், சூரிய ஒளியை கொடுப்பார். செடி தானா வளரும். அதே மாதிரி குழந்தைகளுக்கான சூழலை உருவாக்கி கொடுக்கிறது மட்டும்தான் ஆசிரியரோட வேலை. அவங்களுக்கு பிடித்ததை படிக்க அனுமதிக்கணும். கேள்வி கேட்க ஊக்குவிக்கணும். தப்பு செஞ்சா பரவால்லை அப்படிங்கிற தைரியத்தை கொடுக்கணும். ரசல் மாண்டசோரி கல்வி முறையை ஆதரிக்கிறார். எங்க தேர்வுகள் இல்லையோ, எங்க ரேங்க் கார்டு இல்லையோ, எங்க சுதந்திரம் இருக்கோ அங்கதான் உண்மையான மேதைகள் உருவாகுவாங்க. ஆனா அரசாங்கம் இதை விரும்புறதில்ல. ஏன்னா சுதந்திரமான சிந்தனையாளர்கள் அரசாங்கத்துக்கு ஆபத்து. கடைசியா ரசல் சொல்ற ஒரு விஷயம், பயனற்ற அறிவு. இன்னைக்கு பெற்றோர்கள் என்ன சொல்றாங்க? தம்பி, ஓவியம் வரையறதுனால என்ன லாபம்? பாட்டு பாடினா சோறு போடுவாங்களா? இதெல்லாம் வேஸ்ட். கணக்கு போடு, சயின்ஸ் படி. எதுக்கெல்லாம் உடனடி பண மதிப்பு இருக்கோ அதை மட்டும்தான் கல்வின்னு ஒத்துக்கிறோம். ரசல் சொல்றாரு, எது பயனற்றதுன்னு சமூகம் நினைக்குதோ அதுதான் உண்மையில ஒரு மனிதனுக்கு ஆன்ம திருப்தியை தரும். வானத்தை பார்க்கிறது, கவிதை எழுதுறது, சும்மா சிந்திக்கிறது, இதெல்லாம் டைம் வேஸ்ட்னு சொல்றோம். இதனால என்ன ஆகுது? படிச்சு முடிச்சு வெளியே வர்ற ஒரு பையனுக்கு சொந்தமா யோசிக்க தெரியல, தன்னைத்தானே மகிழ்வித்துக் கொள்ள தெரியல. அதனாலதான் இன்னைக்கு இளைஞர்கள் வார இறுதி வந்தா குடி, பார்ட்டி, சினிமான்னு வெளியே தேடி ஓடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு வெற்றிடம் இருக்கு. தனிமையில உட்கார்ந்து ஒரு புத்தகத்தை வாசிக்கவோ இயற்கையை ரசிக்கவோ நம்ம கல்வி முறை அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கல. வெறும் வேலை செய்யறதுக்கும் பணத்தை சம்பாதிக்கவும் செலவு பண்றதுக்கு மட்டும்தான் கற்றுக் கொடுத்திருக்கு. We create bored adults. நாம சலிப்படைந்த பெரியவர்களை உருவாக்குகிறோம். சரி, பள்ளிக்கூடம் தான் இப்படி நம்மளை ஒரு இயந்திரமா மாத்திடுச்சு. அடுத்து வீட்டுக்கு வந்தா நிம்மதி இருக்கா? குறிப்பா பெண்களுக்கு வீடுங்கிறது ஓய்வெடுக்கிற இடமா, இல்ல அதுவும் ஒரு தொழிற்சாலையா? ரசல் பள்ளிக்கூடத்தை மட்டும் விமர்சிக்கல. நாம வாழ்ற வீடுகள், தனி குடித்தனம் அப்படிங்கிற அமைப்பு எப்படி பெண்களை ஒரு கொத்தடிமையா மாத்தி வச்சிருக்குன்னு அடுத்து பேச போறாரு. கல்வி முறை எப்படி மனசை அடைக்குதோ, நம்ம வீட்டின் கட்டிடக்கலை எப்படி பெண்களின் உடலை வீட்டுக்குள்ளேயே முடக்குது. சமைக்கிறது, துவைக்கிறது, குழந்தையை பாக்குறதுன்னு ஒரு பெண் ஏன் தன் கனவுகளை தொலைக்கணும்? இதற்கு ரசல் சொல்ற தீர்வு பொது சமையலறை. கேட்கவே புதுசா இருக்குல்ல? இதத்தான் நாம அடுத்த பகுதியில பார்க்க போறோம்.
முதல் பாதியில பள்ளிக்கூடம் எப்படி குழந்தைகளை ஒரு அறிவார்ந்த சிறையில் அடைக்குதுன்னு பார்த்தோம். இப்போ நம்ம வீட்டுக்கு வருவோம். வீடு, ஹோம். இந்த வார்த்தைய கேட்டாலே நமக்கு என்ன தோணும்? பாதுகாப்பு, அன்பு, ஓய்வு, இல்லையா? ஆனா பெர்ட்ரான் ரசல் சொல்றாரு, பெண்களை பொறுத்த வரைக்கும் வீடுங்கிறது ஒரு சிறைச்சாலை. ஆண்கள் அவங்களுக்காக கட்டிக் கொடுத்த ஒரு அழகான கூண்டு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தொழிற்சாலைகள்ல வேலை நேரம் முடிஞ்சா வீட்டுக்கு வந்துடலாம். பள்ளிக்கூடத்துல பெல் அடிச்சா வீட்டுக்கு வந்துடலாம். ஆனா ஒரு குடும்ப தலைவிக்கு எப்போ பெல் அடிக்கும்? அவங்களுக்கு எப்போ ஷிஃப்ட் முடியும்? முடியவே முடியாது. காலையில காஃபி போடுறதுல ஆரம்பிச்சு இரவு பாத்திரத்தை கழுவி வைக்கிற வரைக்கும் அவங்க வாழ்க்கை அந்த நாலு செவத்துக்குள்ளேயே சுருங்கி போகுது. ரசல் கேட்டுறாரு, ஏன் பெண்கள் மட்டும் இப்படி இருக்கணும்? இது இயற்கையா இல்ல நாமளே உருவாக்கினதா? இதற்கு மிக முக்கிய காரணம் ஆண்கள் இல்ல, நாம வாழுற வீடுகளின் அமைப்பு, ஆர்கிடெக்சர். ரசல் ஒரு முக்கியமான விஷயத்த சுட்டிக்காட்டுறாரு. பழங்காலத்துல மக்கள் கிராமங்கள்ல வாழ்ந்தப்போ பக்கத்து வீட்டுக்காரங்க கூட பேசுவாங்க, திண்ணையில உட்கார்ந்து அரட்டை அடிப்பாங்க. அங்க ஒரு சமூக வாழ்க்கை, சோஷியல் லைஃப் இருந்துச்சு. ஆனா தொழில் வளர்ச்சிக்கு பிறகு நாம என்ன பண்ணோம்? நகரங்களுக்கு வந்தோம். முக்கியமா சபர்ப்ஸ் எனப்படும் புறநகர் பகுதிகள்ல தனித்தனி வீடுகளை கட்டினோம். இதனால என்ன ஆச்சு? கணவன் காலையில எட்டு மணிக்கே ரயில பிடிச்சு வேலைக்கு ஓடிடுறான். அவன் ராத்திரி எட்டு மணிக்கு தான் வரான். குழந்தைகள் ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. அந்த இடைப்பட்ட பத்து மணி நேரம் அந்த பெண் என்ன பண்றாங்க? யார் கூட பேசுவாங்க? நாலு செவத்துக்கு நடுவுல மிக்சி சத்தத்துக்கும் குக்கர் சத்தத்துக்கும் நடுவுல அவங்க வாழ்க்கை கரையுது. ரசல் சொல்றாரு, இந்த தனிமைதான் பெண்களை மனநோயாளிகளா மாத்துது. அவங்க வெளி உலகத்தை பாக்கறதில்ல, அரசியல் பேசுறதில்ல, இலக்கியம் பேசுறதில்ல. அவங்க உலகம் பக்கத்து வீட்ல என்ன குழம்புங்கிற அளவோட நின்னு போகுது. இது பெண்களின் தப்பில்ல, அவங்கள தனிமைப்படுத்தி வைத்திருக்கிற நம்ம வீட்டு அமைப்பின் தப்பு. அடுத்ததா ரசல் நம்ம ஊர் வீடுகளை கடுமையா விமர்சிக்கிறாரு. இன்னைக்கு நாம இருக்கிற தனிக்குடித்தனம் அமைப்பு இருக்கு இல்லையா, இது பொருளாதார ரீதியா மிகப்பெரிய முட்டாள்தனம். ஏன்? ஒரு கணக்கு போடுவோம். ஒரு அபார்ட்மெண்ட்ல ஐம்பது வீடுகள் இருக்குன்னு வச்சுப்போம். ஐம்பது வீட்டுலயும் தனித்தனி சமையலறை இருக்கு. ஐம்பது அடுப்பு எரியுது. ஐம்பது பெண்களும் தனித்தனியா காய்கறி வெட்டுறாங்க, தனித்தனியா பாத்திரம் கழுவுறாங்க. இது எவ்வளவு பெரிய உழைப்பு விரயம், வேஸ்ட் ஆஃப் லேபர். ரசல் கேக்குறாரு, ஒரு காலத்துல ஒவ்வொரு வீட்லயும் அவங்கவங்களே துணிய நெய்துகிட்டாங்க, நூல் நூத்தாங்க. ஆனா தொழில் புரட்சி வந்தப்போ துணி நெய்யறது மில்லுக்கு போச்சு. எல்லாரும் கடையில துணி வாங்க ஆரம்பிச்சோம். வேலை மிச்சமாச்சு. அதே மாதிரி ஏன் சமையல் இன்னும் பொதுவாக்கப்படல? ஐம்பது பெண்கள் தனித்தனியா கஷ்டப்படுறதுக்கு பதிலா ஒரு பெரிய பொது சமையலறை, கம்யூனல் கிச்சன் இருந்து அங்க ஐந்து சமையல் கலைஞர்கள் சமைச்சா அந்த ஐம்பது பெண்களுக்கு எவ்வளவு நேரம் மிச்சமாகும்? ஆனா நாம அதை செய்ய மாட்டோம். ஏன்னா என் பொண்டாட்டி எனக்காக மட்டுமே சமைக்கணும் அப்படிங்கிற அந்த ஆணவ மனநிலைதான் காரணம்.
இதை இன்னும் ஆழமா விளக்குறாரு. உலகத்துல எல்லா வேலைகளும் ஸ்பெஷலைசேஷனா ஆகிடுச்சு. உடம்பு சரியில்லைன்னா டாக்டர் கிட்ட போறோம், வண்டி ரிப்பேர்னா மெக்கானிக் கிட்ட போறோம். ஆனா சமையலும் குழந்தை வளர்ப்பும் மட்டும் ஏன் இன்னும் அமெச்சூர் முறையிலேயே இருக்கு? எல்லா பெண்களுக்கும் சமைக்க தெரியணும்னு அவசியம் இல்ல. சிலருக்கு பாட்டு பாட வரும், சிலருக்கு நிர்வாகம் பண்ண வரும், சிலருக்கு சயின்ஸ் வரும். ஆனா நீ பொண்ணா பொறந்துட்ட, அதனால உனக்கு சமைக்க பிடிக்குதோ இல்லையோ நீ தான் சமைக்கணும்னு கட்டாயப்படுத்துறோம். இதனால என்ன ஆகுது? அந்த பெண் தனக்கு பிடிக்காத வேலைய வெறுப்போட செய்யறாங்க. அம்மா கையில அன்பு இருக்கும்னு நாம டைலாக் பேசலாம், ஆனா வெறுப்போட சமைக்கிற சாப்பாட்டுல ருசி இருக்காது. ஒருவேளை பொது சமையலறை இருந்தா சமைக்க தெரிஞ்சவங்க, அதை நேசிக்கிறவங்க சமைப்பாங்க. உணவு தரமா இருக்கும். பெண்களுக்கு அந்த சுமை குறையும். அவங்க தங்களுக்கு பிடிச்ச வேலைய செய்யலாம். ஒரு ஆர்கிடெக்டா ஆக வேண்டிய பெண்ண கரண்டி பிடிக்க வச்சதுதான் நாம செஞ்ச சாதனை. இத மறைக்கதான் சமூகம் ஒரு தந்திரம் பண்ணுது. பெண்களை பார்த்து நீங்க தியாகிகள், நீங்க தெய்வங்கள், வீட்டை பாத்துக்கிறது தான் பெண்ணுக்கு அழகுன்னு சொல்லி சொல்லியே அவங்கள ஏமாத்துறோம். ரசல் சொல்றாரு, இது ஒரு சென்டிமெண்ட் ஸ்கேம். உண்மையில என்ன நடக்குது? படிச்ச பெண்கள், வேலைக்கு போக வேண்டிய பெண்கள் வீட்டுக்குள்ளேயே முடங்குறதால அவங்க அறிவு மழுங்கி போகுது. வெளி உலகத்தை பார்க்காம யார்கிட்டயும் பேச முடியாம தனிமையில வாடறாங்க. இதனால அவங்களுக்கு மன அழுத்தம் வருது. அந்த கோபத்தை அவங்க யார் மேல காட்டுறாங்க? வேற யார் மேல? தன்னோட குழந்தைகள் மேல. நான் உனக்காக தானே என் வாழ்க்கைய தியாகம் பண்ண அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகளையும் குற்ற உணர்வுல வளர்க்கறாங்க. இது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி போயிட்டே இருக்கு. அம்மாவுக்கு மகிழ்ச்சி இல்ல, அதனால குழந்தைக்கு சுதந்திரம் இல்ல. கடைசியில யாருமே அந்த வீட்ல சந்தோஷமா இல்ல. சரி, பெண்களை விடுங்க. இந்த அமைப்பால ஆண்கள் சந்தோஷமா இருக்காங்களா? அதுவும் இல்ல. ரசல் சொல்றாரு, இன்றைய நியூக்ளியர் ஃபேமிலி அப்பாக்களையும் குழந்தைகளையும் பிரிச்சு வைக்குது. அப்பாங்கிறவர் யாரு? காலையில டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு ஓடுறவரு, ராத்திரி டயர்டா வந்து விழுறவரு. குழந்தைகளுக்கு அப்பான்னா யாருன்னு தெரியுது? பில் பே பண்ற மெஷின், அவ்வளவுதான். அப்பா வீட்டுக்கு வந்தா சத்தம் போடாதீங்க, அப்பா டயர்டா இருக்காரு அப்படின்னு குழந்தைகளை விரட்டுறாங்க. இதனால ஒரு தந்தைக்கு கிடைக்க வேண்டிய உண்மையான அன்பு, குழந்தைகளின் நெருக்கம் எதுவுமே கிடைக்காம போயிடுது. அவர் உழைக்கிறாரு உழைக்கிறாரு, கடைசியில குடும்பத்துக்கு அந்நியனாவே செத்து போறாரு. கூட்டு வாழ்க்கை முறை இருந்தா சமைக்கிற நேரம், துவைக்கிற நேரம் மிச்சமாகும். அப்பாக்கள் குழந்தைகளோட விளையாட நேரம் கிடைக்கும். சரி, இதுக்கு என்னதான் தீர்வு? ரசல் சொல்ற ஐடியா கொஞ்சம் புரட்சிகரமானது. கூட்டு வாழ்க்கை முறை. அவர் சொல்றாரு, எதிர்காலத்துல வீடுகள் எப்படி இருக்கணும்னா பெரிய ஹை ரைஸ் பில்டிங்ஸ் இருக்கணும். அங்க தனித்தனி கிச்சன் இருக்காது. ஒரு பெரிய பொதுவான டைனிங் ஹால் இருக்கும். தரமான உணவு அங்கேயே கிடைக்கும். துணி துவைக்க லாண்ட்ரி இருக்கும். வீட்டை சுத்தம் செய்ய ஹவுஸ் கீப்பிங் இருக்கும். குழந்தைகளை பாத்துக்க படித்த தகுதி வாய்ந்த நர்ஸுகளும் டீச்சர்களும் கொண்ட நர்சரி அந்த பில்டிங்லயே இருக்கும்.
இதனால என்ன ஆகும்? பெண்கள் காலையில எழுந்ததும் சமைக்க தேவையில்ல. அவங்க வேலைக்கு போகலாம், படிக்கலாம், சம்பாதிக்கலாம். சாயங்காலம் வீட்டுக்கு வந்தா சமைக்கிற டென்ஷன் இல்லாம, குழந்தைகளை பாத்துக்கிற ஸ்ட்ரெஸ் இல்லாம முழு மனதோட கணவன் கூடவும் குழந்தைகள் கூடவும் அன்பா நேரம் செலவழிக்க முடியும். குவாலிட்டி டைம் அப்பதான் கிடைக்கும். வேலைக்காரி மாதிரி உழைக்கிற அம்மாவை விட சந்தோஷமா அறிவாளியா இருக்கிற அம்மாவைத்தான் குழந்தைகளும் பிடிக்கும். ரசல் சொல்றாரு, பெண்களின் விடுதலை ஓட்டு போடுறதுல இல்ல, அடுப்பங்கரையில இருந்து வெளியே வரதுல தான் இருக்கு. கேக்க நல்லாதான் இருக்கு, ஆனா ஏன் இது இன்னும் நடக்கல? ரசல் இதுக்கும் ஒரு பளீர் பதில் சொல்றாரு. ஏன்னா ஆண்களுக்கு அதிகாரம் வேணும். ஒரு ஆண் வெளி உலகத்துல அடிமையா இருக்கலாம், ஆபீஸ்ல பாஸ் கிட்ட திட்டு வாங்கலாம். ஆனா வீட்டுக்கு வந்தா அவன்தான் ராஜா. தன்னோட மனைவி தனக்காக காத்திருக்கணும், தனக்கு சேவகம் செய்யணும்னு அவன் எதிர்பார்க்கறான். ஒருவேளை பொது சமையலறை வந்துட்டா மனைவிட்டு அவன் தேவை குறைஞ்சிடும், அவ சுதந்திரமா ஆயிடுவா. எங்கே அவள் நம்மள விட்டு போயிடுவாளோ அப்படிங்கிற பயம் ஆண்களுக்கு இருக்கு. அதனாலதான் எங்க வீட்டு கலாச்சாரம் அப்படிங்கிற பேர்ல பெண்களை இன்னும் கிச்சனுக்குள்ளேயே பூட்டி வச்சிருக்கோம். நண்பர்களே, இன்னைக்கு வீடியோல நாம ரெண்டு முக்கியமான விஷயங்களை பார்த்தோம். ஒன்னு, பள்ளிக்கூடம் எப்படி நம்ம மூளைய மழுங்கடிக்குதுன்னு. ரெண்டு, நம்ம வீட்டு அமைப்பு எப்படி பெண்களை முடக்கி போடுதுன்னு. இது ரெண்டும் நம்ம சமூக வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். ஆனா ரசல் இதோட நிறுத்தல. அவர் அடுத்ததா தொடர்ற விஷயம் இன்னும் பயங்கரமானது. அரசியல், Politics. இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை பாசிசம் மற்றும் கம்யூனிசம். ரசல் கேக்குறாரு, ஏன் மக்கள் ஒரு சர்வாதிகாரிய தலைவனா ஏத்துக்கறாங்க? ஏன் சுதந்திரத்தை விட்டு கொடுத்துட்டு அடிமையா இருக்க விரும்புறாங்க? ஹிட்லர், முசோலினி போன்றவர்கள் உருவானதுக்கு காரணம் தனி மனிதர்கள் இல்ல, நம்மோட மூதாதையர்களின் சிந்தனை முறைதான்னு ரசல் அடிச்சு சொல்றாரு. அடுத்த வீடியோல பாசிசம் மற்றும் கம்யூனிசம், அரசியல் எனும் பொறி அப்படிங்கிற தலைப்புல மிக விரிவா பார்க்க போறோம். இது வெறும் வரலாறு இல்ல, இன்றைய அரசியலை புரிந்து கொள்ள இதுதான் திறவுகோல். ரசலின் அந்த அரசியல் அதிரடியை பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். சிந்திப்போம். இது arivu Kann. நன்றி, வணக்கம்.